எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். நாகர்கோயிலில் இருக்கிறோம். இந்த நாகர்கோவில் அப்படிங்கிற ஊரே உருவானது இந்த நாகம் சம்பந்தமானதான். இங்கே முதல் முறையாக நான் இப்போ தான் நான் பிறந்ததிலிருந்து இந்த கோவிலுக்கு வந்திருக்கிறேன். எத்தனையோ முறை வர்றதுக்கான வாய்ப்புகள் சூழல்களும் இருந்தும் இந்த இடத்துக்குள்ளே இருந்து ஒரு பணி செய்யறதுக்கான அழைப்புதல் வராதனாலும் அதுக்கு சரியானபடி பிரபஞ்சத்தால் அமைக்கப்படாதனாலும் இந்த இடத்துக்குள்ளே நம்ம வரலை. முதல் முறையாக இந்த இடத்துக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. இந்த இடத்துக்குள்ள மிகப்பெரிய நாகத்தன்மை, நாக செயல் அப்படிங்கிறதோட பெண்ணாகவும் நாகமாக இருக்கிறது, ஆணாகவும் நாகமாக இருக்கிறது. பெண் தன்மை கொண்ட ஒரு நாகம் இருக்கிறது, ஆண் தன்மை கொண்ட நாகம் இருக்கிறது. ரெண்டு தன்மை கொண்ட நாகங்களும் இணைந்தால்தான் ஒரு மனிதன் பெரிய யோகி நிலையை எட்ட முடியும் என்பது நான் பல செயலாக்கத்தில் சொல்லியிருக்கிறேன். அத்திரி, அனுசியா, எத்தனையோ செயலாக்கங்களின் நாக வடிவத்தை பற்றி தத்துருவமாக பேசியிருக்கிறேன். கழுத்துக்கு மேல் ஒருவன் வேலை செய்வதே நாக வடிவத்துக்குள் இருந்தால்தான் செய்ய முடியும் என்பதையும் சொல்லியிருக்கிறேன். இந்த நாகத்துக்கும் மனித செயலுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது. நாகம் இல்லாமல் மனித வடிவத்தில் எதுவும் இல்லை. தத்துருவமாக இயற்கையாக பெரும் செயலாக இந்த நாகத்துக்கும் மனிதருக்கும் பெரிய சம்பந்தம் உண்டு. இந்த நாகத்துக்குள் பெரிய அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழப்பட்டிருக்கிறது. இந்த நாகர்கோவிலில் இந்த கோவில் இந்த இடத்துக்குள் பரிகாரம், ராகு கேது தோஷம், நாகதோஷம், எத்தனையோ செயல்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் இருக்கிறது. எல்லாம் தாண்டி ஒரு மனிதன் வெளியிலே இருக்கிற நாகத்தை தேடாமல் உள்ளே இருக்கின்ற அந்த நாடியாக, அந்த நாகமாக, உயிர் சக்தியாக, பெரும் சக்தியாக, பெரும் செயலாக, பெரும் ஆற்றலாக, பெரும் நன்மைக்குரிய செயலாக்கத்தை ஒரு மனிதனுக்குள்ள இருக்கின்ற இறைத்தன்மையையோ இறை ஆற்றலையோ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாகத்தன்மையில் இருக்கின்ற நாக செயலாக்கத்தில் இருக்கின்ற பேராற்றலாக இருக்கக்கூடிய இந்த செயலாக்கத்தை ஒரு மனிதன் அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த கோவில் இங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இங்கு இரண்டு நாகங்கள் ஆண் பெண் தத்துவத்தில் இணையப்பட்டு ஒரு ஆணாகவும் ஒரு பெண்ணாகவும் இணைந்து பேர் நிலையை, ஒளி நிலையை எட்டி ஒரு பெரிய செயலாக்கத்தை பெற்ற இடம் இந்த இடம். நாகங்களாக இருக்கக்கூடிய, பெரும் நாகங்களாக இருக்கக்கூடிய பெரிய ரிஷிகளாக, பெரிய முனிவர்களாக எல்லாம் கடந்து பதஞ்சலியாக, வேக்கரபாதராக, அத்திரியாக, அனிசியாக இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த நாகங்கள் இங்கே நாகங்களாகவே இருந்து ஒரு இரண்டு நாகங்கள் பெண்ணும் ஆணும் இணைந்து அந்த நாகக்கல்லாக ஜோதியாக மாற்றி ஒரு பெரிய செயலாக்கத்தை எட்டிய இடம் இந்த இடம். இந்த இடம் உலகத்துக்கு மெசேஜ் சொல்வதும், இந்த இடத்தை ஒரு யோகி இந்த இடத்துக்குள்ள இருக்கின்ற தன்மையையும் இந்த இடத்துக்குள் ஒரு ஆலயத்தை உருவாக்க வேண்டும் என்ற செயலாக்கத்தை எதற்காக உருவாக்கினார் என்றால், ஒரு மனிதனுடைய பிணி தீர்வதற்கோ, ஒரு மனிதனுடைய கஷ்டம் தீர்வதற்கோ, ஒரு மனிதனுடைய ராகு கேது தோஷங்கள் நீவதற்கோ இல்லை.
ஒரு மனிதன் இறைத்தன்மையை அடைவதற்கும், ஒரு மனிதன் தனக்குள்ள இருக்கின்ற கடவுள் தன்மையை அறிந்து கொள்வதற்கும், தனக்குள்ள இருக்கின்ற பெரும் செயலாக்கத்தை பெரும் தத்துவத்தையும் அடிப்படையாக வைத்து ஒரு மனிதன் பெரிய நிலையை எட்டுவதற்காகத்தான் இந்த இடத்தை உருவாக்கப்பட்டது. இந்த நாகங்களிலே அற்புதமாக ஒரு தவம் செய்து ஒரு பெரும் நிலையை எட்டிய இடம், தவத்துக்குரிய இடம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ள இருக்கின்ற உடலில் இருக்கின்ற அந்த மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அந்த இரண்டு நாடியையும் அறிவதற்கான ஒரு வாய்ப்பு உரிய இடம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மனிதனுக்கு நாவி கமலம் என்று சொல்லக்கூடிய, உள்நாக்கு என்று சொல்லக்கூடிய, உள்நாக்கு ஈஸ்வரர் என்று சொல்லக்கூடிய, பின்னாக்கு அப்படி என்று அழைக்கக்கூடிய எல்லா தத்துவத்துக்குரிய இருக்கக்கூடிய நமக்கு உள்ள ஒரு நாக்கு இருக்கு. இந்த உள்ள போய் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு நாக்கு, சிறு நாக்காக இருக்கும். அந்த வாசலுக்கு முக்கியமான இடமே இந்த இடம்தான். அந்த வாசல் மிகப்பெரிய செயலாக்கமாக பெறுகிற இடமும் இந்த இடம்தான். இந்த இடத்துக்குள்ள ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய ஆச்சரியமும் அதிசயமும் ஏற்படுத்தக்கூடிய தவத்துக்குரிய எத்தனையோ செயல் இந்த இடத்துக்குள்ள இருக்கு. இந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு பெரும் செயலாக்கத்தையும் பெரும் அதிசயத்தையும் காண்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. மனிதனாக போகிற போக்கில் வந்து கடந்து போய் ஒரு செயலாக்கத்தை போவது இடம் இல்லை. தவம் பண்ணுகின்ற மாணவன் இந்த இடத்துக்கு அவசியம் வந்து இந்த இடத்தை ஒரு முறை தவம் செய்து இந்த இடத்துக்குள் இருக்கின்ற உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் இந்த இடத்துக்குள் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் உயர்ந்த நோக்கத்தோடு, உயர்ந்த செயலாக்கத்தோடு, உயர்ந்த முன்னேற்றத்தோடு, உயர்ந்த பாதையில் போக வேண்டும் என்றால் இது போன்ற இடத்தோட தயவு தேவைப்படும். பேசாமல், எந்த செயலும் இல்லாமல் காரிய சித்தியாக இந்த இடத்துக்குள் பெரும் தவத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த இடத்துக்குள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல், அளப்பறை இல்லாமல் உண்மையாக தத்துருவமாக ஒரு மனிதன் இங்கே தவம் ஏற்ற வேண்டும். இங்கு தவம் ஏற்றுகின்ற மனிதனுக்கு என்ன செயல் இருக்கும் என்றால், அவனுக்கு ராகு கேது என்பதற்குள்ளே என்ன என்று கேட்டால் உள்ளே இருக்கிற நரம்புகள், அந்த நரம்பு சம்பந்தமாக பாதிப்பு இருக்கும்போதுதான் அவன் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. அவன் இல்லறத்தை தோக்கப்படுகிறான், அவன் இல்லறத்தில் அலக்களிக்கப்படுகிறான். நிறைய பேருக்கு ராகு கேது சம்பந்தமாக திருமணம் கூட ஆகாமல் தடைப்படுகிறது. இதற்கு ராகு கேது என்று பால் பாக்கெட்டை வாங்கி கொண்டு சுத்தி கொண்டிருக்கிறார்கள் மனிதர்கள். இது விசித்திரமான கதைகள். இந்த கதைகளை எத்தனை முறை சொன்னாலும் இவர்கள் திருந்த போவதில்லை, மாறப்போவதில்லை. ராகுக்கும் கேதுக்கும் பால் பாக்கெட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ராகு என்பது கேது என்பது இரண்டு நரம்புகளாக, அந்த நரம்புகளுக்குள்ளே முக்கியமாக பல்வேறுபட்ட நரம்புகளை இணைக்கப்பட்டு உடலில் இருக்கிறது. அந்த நரம்பு முப்பிறப்பில் இருக்கின்ற செயலால் ஒரு மனிதனுக்கு கருமவினை ஏற்பட்டு அந்த நரம்பு பாதிப்படைந்தால் ஒரு மனிதன் இல்லற வாழ்க்கையிலேயோ, நோய் நொடியிலேயோ, குழந்தைகளிலேயோ இல்லை இயல்பான எல்லா செயலிலும் பாதிக்கப்படுகிறான். யோகியாக ஆக முடியாமல் நிறைய பேர் பாதிப்பு அடைந்ததும் இந்த ராகு கேது நரம்பால் தான். இந்த ராகு கேது என்ற அந்த நரம்புகள் உள்ளே நுட்பமாக செயல்பட்டால் மட்டும்தான் ஒரு மனிதனுடைய தீர்க்க தரிசி என்று அழைக்கப்படுகிறதும் மிக அதிசயமான செயலாக்கத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும்.
பாதிப்பு அடைந்த நரம்புகளை சரி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்புகளை இறைவனால் வழங்கப்படுகிறது, யோகிகளால் வழங்கப்படுகிறது. ஒரு யோகிகள் எப்படி நுட்பமாக ஒரு இடத்தை ஏன் கொடுக்க வேண்டும்? பக்திக்காகவா, செயலுக்காகவா, புகழுக்காகவா, பரப்புரைக்காகவா? 100% இல்லை. தவம் இருந்து அந்த இடத்துக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய செயலாக்கத்தை நன்கு அறிந்து நாளைக்கு ராகு சம்பந்தமாக கேது சம்பந்தமாக ஒரு நாடி பாதிக்கப்பட்டு ஒரு நரம்பு பாதிக்கப்பட்டு பல நாள் தவம் செய்தும் துன்பத்திலும் துயரத்திலும் ஒருவன் இருக்கப்படுகிறவனுக்கு, இல்லறத்தில் இருந்து கொண்டு நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருப்பவனுக்கு இந்த இடத்தில் இருந்து பல நாள் தவம் செய்தானா, பல நாள் இந்த இடத்தை தொடர்பு வைத்து கொண்டானா, அவனுடைய நரம்பு சரியாவதற்கும் எந்த இடத்தில் பிழை ஏற்பட்டதோ, எந்த இடத்தில் சரியான செயலாக்கம் இல்லாமல் அந்த நரம்புகள் பாதிக்கப்பட்டதோ அந்த இடத்தில் இருக்கின்ற நரம்புகளை நுட்பமாக சரி செய்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கப்படும் என்பதற்காகத்தான் இங்கே உருவாக்கப்பட்டது. என்ன என்று கேட்டால், மனிதர்கள் இந்த 9 கோள்கள் இருக்கிற நோட்டை பார்த்து கொண்டு அதற்குள் இருக்கின்ற செயலாக்கத்தை வைத்து கொண்டு ஆங்காங்கே பால் பாக்கெட்டை வாங்கி கொண்டு சுத்தி கொண்டு அலைகிறார்கள். மனித சமூகம் எவ்வளோ வளர்ச்சிகள் அடைந்தும் எவ்வளோ செயலாக்கம் அடைந்தும் அறிவு சார்ந்து இந்த தியானம், இந்த நுட்பம், இந்த கலை, இந்த செயலாக்கத்தை நன்கு அறிவதற்கு மறுக்கிறார்கள். உள்ளே இருக்கின்ற உடலில் இருக்கின்ற செயலும் வெளியே இருக்கின்ற செயலும் ஒரே செயலாக்கத்துக்குரியது. நம் உடலுக்குள்ள இருக்கின்ற ஒவ்வொரு நரம்புகளுக்கும் இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கிறது என்பதை அறிய மறுக்கிறார்கள். தவத்தை தாண்டி இந்த உலகத்தில் எந்த செயலாக்கத்தையும் யாராலையும் எதுவும் செய்துவிட முடியாது. பரிகாரம் என்பது ஒரு வீட்டுக்கு போய் வாழை இலை விரித்து விருந்து சாப்பிடுவது போல், தவம் என்பது ஒரு மனிதன் இறக்காமலே வாழ்வது போல். விருந்து சாப்பிட போகிறாயா, இல்லை இறக்காமலே வாழப் போகிறாயா? ஒரு யோகிகள் என்பது நுட்பமாக தன்னையும் வருத்தி கொண்டு கண்டறிந்து செயல்பட்ட கலையை பற்றி நான் சொல்கிறேன். போற போக்கில் 150 ரூபாய் பீஸை வாங்கி கொண்டு கிரகங்கள் அடிப்படையில் ஒரு பரிகாரம் சொல்பவனாக நான் இருப்பதற்கு எந்த சூழல்களையும் அது போன்ற ஒரு செயலாக்கத்தை செய்பவனாக மாறிவிடக்கூடாது என்பதை நுட்பமாக இருக்கிறேன். மனித சமூகமே, உங்களுக்கு அனைவர்களுக்கும் சொல்வது ஒரே ஒரு செயலாக்கம்தான். எப்பொழுதும் ஒரு செயலை அறிந்து தெரிந்து செய்து கொண்டு நீங்கள் நல்ல செயலாக்கத்துக்குள் வர வேண்டும். இந்த இடம் தவத்துக்குரிய இடம், பரிகாரத்துக்குரிய இடம் இல்லை. இந்த இடம் நுட்பமான இடம். இந்த இடம் ஒரு மனிதனுடைய வாழ்வளிக்கக்கூடிய இடம். இந்த இடம் ராகு கேது என்று அழைக்கக்கூடிய உங்கள் நரம்புகளில் இருக்கின்ற முக்கியமான செயல். நிச்சயமாக பிழை ஏற்பட்டிருந்தாலோ இல்லை அதில் ஒரு தடுமாற்றம் இருந்தாலோ ஒரு தேக்கம் இருந்தாலோ அதை சரி செய்து கொள்ள முடியும். பல நாள் தொடர்பில் இருக்க வேண்டும். இந்த இடத்துக்குள் நுட்பமாக இருந்து பல்வேறுபட்ட தியானங்களை நீங்கள் அமைதியாக நேரம் கிடைக்கும் போது இங்கு வந்து தவம் செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் உள்ளே இருக்கின்ற நாடிகளிலிருந்து மாற்றம் அடைவதை உங்களால் நிச்சயமாக அறிய முடியும். மனித சமூகம் என்பது ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் குழப்பி விடுவான், ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் கெடுத்து விடுவான். அதனால்தான் ஒரு யோகி எப்பொழுதுமே ஒரு செயலாக்கத்தை சொல்லி வைத்திருக்கிறார். இந்த உலகத்திலே ரொம்ப பயப்படக்கூடிய செயல் எது என்று கேட்டால் மனிதர்கள் தான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை எளிதாக கெடுத்து விடுவான்.
இந்த உலகம் முழுக்க நீங்கள் இருக்கிற எல்லா செயலுக்குள்ளேயும் பார்த்தீர்கள் என்றால், யாரால் ஒரு மனிதன் கெட்டு போகிறான் என்றால் பிற மனிதர்களால் கெட்டு போய் விடுவான். அப்போ ஒரு மனிதனுக்கு என்ன பாதுகாப்பு வேணும்னா மனிதர்கள்ட்டேருந்து பாதுகாப்பு வேணும், வேற யார்கிட்டேருந்து பாதுகாப்புலாம் வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் பிற மனிதர்கள்ட்டேருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கணும். அப்போ பிற மனிதர்கள்ட்டேருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும்னா தவம் வேண்டும், ஒரு செயல் வேண்டும். ஒரு வணிகத்துக்காக ஒரு மனிதனை திசை எந்த பக்கம் வேணாலும் திருப்பி விட்டுறலாம், ஒரு புகழுக்காக ஒரு மனிதனை எந்த பக்கம் வேணாலும் திருப்பி விட்டுறலாம். அதெல்லாம் இல்லாமல் இந்த தவம் என்பது நேர்மையாக நடத்தப்பட வேண்டும், நேர்மையாக கிடைக்கப்பட வேண்டும். நாகர்கோவிலில் இந்த கோவிலுக்குள் வந்து நிச்சயமாக எப்பையெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ தயவு செய்து ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். தவம் என்பது ஒரு இடம் என்பது உடனே சித்தியாகாது. அந்த இடத்துக்குள் எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பையெல்லாம் போய் நம் தவம் செய்து அந்த இடத்துக்குள் ஒரு சரணாகதி அடைந்து அந்த இடத்திலிருந்து எப்படியாவது முன்னேறி வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும். நீங்கள் அப்படி இல்லாமல் ஒரு முறை இரண்டு முறை போய்விட்டு நீங்கள் எதையாவது பெற வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால், நானும் பரிகாரம் சொல்பவன் இடத்தில் நானும் போய்விடுவேன். நீங்கள் பரிகாரம் சொல்கிற இடத்துக்கு போகப் போகிறாயா, இல்லை ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள் உங்களை பார்த்துக்கொள்ளப் போகிறார்களா என்பதை உங்களிடமே விட்டுக்கொள்கிறேன், உங்களிடமே கொடுத்து விடுகிறேன். பார்த்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
शिवोऽहं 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 चिदानन्दरूप शिवोऽहं शिवोऽहम्। शिवोऽहं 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 चिदानन्दरूप शिवोऽहं शिवोऽहम्। शिवोऽहं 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 चिदानन्दरूप शिवोऽहं शिवोऽहम्। शिवोऽहं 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 चिदानन्दरूप शिवोऽहं शिवोऽहम्।